ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண Janmashtami இந்த ஆண்டு விரதம் இருந்து கண்ணனை வழிபடும் சரியான முறையை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். உலகில் தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே மகாவிஷ்ணு உலகில் கண்ணனாக அவதரித்தார். குழந்தையாக இருக்கும்போது பல லீலைகள் செய்து கம்சனை வதம் செய்வதற்காக அவதரித்ததாக சொல்லப்பட்டாலும், தர்மத்தை காத்து மனிதன் இறைவனை அடையும் மோட்சத்திற்கான வழியை வாழும் நெறிகளையும் கற்றுக் கொடுப்பதற்காகவே நிகழ்ந்ததுதான் Krishna avatar. கண்ணன் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், என்ன செய்து எந்த முறையில் அவரை வழிபட வேண்டும், எப்படி வழிபட்டால் கண்ணனின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். கிருஷ்ண ஜெயந்தியில் விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தியின் கொண்டாட்டங்களை பற்றி பார்ப்போம். மகாவிஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் விதமாக கொண்டாடப்படுவதே கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கிருஷ்ண Janmashtami ஆகும். இது மக்களுக்கு கலாச்சாரம், ஒற்றுமை, தெய்வீக குணங்கள் ஆகியவற்றை கற்றுத்தரும் விதமாகவும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. Gokulashtami, கிருஷ்ண ஜெயந்தி, ரோகிணி அஷ்டமி உள்ளிட்ட பல பெயர்களால் இந்த பண்டிகை உலகம் முழுவதிலும் உள்ள மக்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் கிருஷ்ணரின் அருளை பெறுவதற்காக பலர் விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். கிருஷ்ண ஜெயந்தி விரத முறைகள். கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவோ அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவோ விரதத்தை துவங்கிவிட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று தானியங்கள், பயிறு வகைகள், வெங்காயம், பூண்டு ஆகிய பொருட்களை தவிர்க்க வேண்டும். பழங்கள், தயிர், பால் மற்றும் எளிமையான சைவ உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். நாள் முழுவதும் கிருஷ்ணரை போற்றி பஜனை பாடல்களை பாடுதல், மந்திரங்களை உச்சரித்தல், கிருஷ்ணரின் கதைகள் படித்தல் போன்ற பக்தி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். மிக கஷ்டப்பட்டு விரதம் இருக்காமல் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியான மனதுடனும் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும்.
கிருஷ்ணரின் படங்களை அலங்கரித்து பூஜை செய்து கிருஷ்ணருக்கு பிடித்தமான இனிப்பு உள்ளிட்ட பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்து வழிபடுவதால் ஏராளமான ஆன்மீக மற்றும் உடல் ரீதியான நன்மைகள் ஏற்படுகிறது. மனதில் உள்ள கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கிறது. வாழ்வில் இருக்கும் தீமைகள் நீங்கி நன்மைகள் பெருகும். நம்பிக்கை அதிகரிக்கும். மன உறுதி அதிகரிக்கும். பக்தி உணர்வு அதிகரிப்பதால் கர்ம வினைகள் நீங்கும். ஞானம் பெருகும். ஒற்றுமை உணர்வு, பகிர்தல் ஆகிய நல்ல சிந்தனைகள் மேலோங்கும். குழந்தை இல்லாதவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள் அந்த கண்ணனே உங்கள் வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பான். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணருக்கு என்ன படைத்து வழிபடலாம் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். கிருஷ்ணருக்கு விருப்பமான இனிப்பு வகைகள், பாலால் செய்த உணவுகளை படைத்து வழிபடலாம். அதேபோல் நெய்யால் செய்த பலங்காரங்களையும் வெண்ணெயையும் படைத்து வழிபடலாம். பலவிதமான பழங்கள் ஆகியவற்றையும் கண்ணனுக்கு படைத்து வழிபடலாம். வட மாநிலங்களில் சில பகுதிகளில் கிருஷ்ணருக்கு அறுபத்தி நாலு வகையான இனிப்பு வகைகள் செய்து படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. இதுபோல் எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக அவல், பால் படைத்து வழிபடலாம். அடுத்ததாக கிருஷ்ண ஜெயந்தி அன்று கூற வேண்டிய மந்திரங்களை பற்றி பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை தான் சொல்ல வேண்டும் என்பது கிடையாது. கிருஷ்ணருக்குரிய எந்த மந்திரம் வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். மகாவிஷ்ணுவை ஆயிரம் திருநாமங்களை சொல்லி போற்றும் விஷ்ணு சகஸ்திரநாமம் சொல்லி வழிபடலாம். கிருஷ்ணரின் அஷ்டோத்திர சத நாமாவளி துதிகளை சொல்லி பூ போட்டு கிருஷ்ணரை மனம் மகிழும்படி துதிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கிருஷ்ண ஜெயந்தி வழக்கமாக ஆவணி மாதத்தில்தான் வரும். ஆனால் இந்த ஆண்டு ஆடி மாதத்திலே வருகிறது.
ஆடி மாதத்தின் நிறைவு நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதிதான் சனிக்கிழமை அன்று கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் தான். ஆனால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி மட்டுமே உள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் ரோகிணி நட்சத்திரம் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம்தான் அமைந்துள்ளது. இதனால் திதியை அடிப்படையாக கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியையும், நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியும் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். காரணம், கிருஷ்ணர் அவதரித்த நாளை சில சமூகத்தினரும் கோகுலத்திற்கு வந்த மறுநாளை கோகுலாஷ்டமியாக சிலரும் கொண்டாடுவது வழக்கம். உங்கள் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். பகவான் கிருஷ்ணரின் அருளால் உங்கள் அனைத்து கவலைகளும் நீங்கி உங்கள் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டுமென்று பகவான் கிருஷ்ணரை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஜெய் சாயிராம். அல்லாஹ் மாலிக்.